Hello FM நேயர்களுக்கு வணக்கம். நான் ஆர்ஜே திரு பேசுகிறேன். இன்றைக்கி நான் யாரோட வீட்டுக்கு வந்திருக்கேன் அப்படின்னா, ஒரு ஓவிய கலைஞரோட வீட்டுக்கு வந்திருக்கேன். சாதாரண ஓவிய கலைஞர் கிடையாது, இவங்க உலகம் புகழ்பெற்ற ஒரு ஓவிய கலைஞர் அப்ஷானா ஷர்மின். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு ஒரு congratulations.
Thank you, thank you very much.
இது வந்து ஒரு சாதாரண விஷயமே கிடையாது, இது ரொம்ப பெரிய விஷயமா. அது 108 கண்ட்ரிஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுற ஒரு காம்படிஷன், ஒரு இதில் இந்தியா சார்பாக நீங்கள் போயிருக்கீங்க, ரொம்ப பெரிய விஷயம். அது ஒரு பெரிய கங்க்ராச்சுலேஷன், வாழ்த்துக்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஓவியத்து மேலே இன்ட்ரெஸ்ட் வந்தது எப்போ அண்ட் எப்படி நீங்கள் அதில் ஈர்க்கப்பட்டீங்க?
5 வயசுலேருந்து நான் பெயிண்ட் பண்ணிட்டு இருக்கேன்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. இனிஷியலாக அவங்க தான் என்னை ட்ரெயின் பண்ணாங்க, எல்லாமே சொல்லிக் கொடுத்தது. 7 வயசு இருக்கும்போது மிஸ் கீதா அனந்தகிருஷ்ணன் மேம் கிட்ட விட்டாங்க. 12 வயசு இருக்கும்போது ஆர்டிஸ்ட் ஏவி இளங்கோ கிட்ட சேர்த்து விட்டாங்க. அவங்க தான் என்னோட குரு. இன்னும் தேதி வரைக்கும் அவங்க கடையில் தான் நான் கற்றுண்டு வரேன்.
ஸோ நீங்கள் உங்களோட அந்த ஆர்ட், அந்த ட்ராயிங்கை ஸ்டார்ட் பண்ணும்போது தெரியுமா நீங்கள் எவ்வளோ சக்ஸஸ் போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசையெல்லாம் இருந்தது உங்களுக்கு?
எதுவுமே தெரியாது எனக்கு. எனக்கு பிடிச்சதை நான் பண்ணிட்டு இருந்தது மாதிரி தான் இருந்துச்சு இவ்வளோ வருஷம். நிறைய காம்படிஷன் அப்ளை பண்ண அப்ளை பண்ண நிறையா வெற்றி வர வர நிறைய பேர் ரெகக்னைஸ் பண்ணதுனால சரி ஓகே அப்படியே கண்டினியூ பண்ணிட்டே போகலான் தான் இது கண்டினியூ ஆச்சு. சரி ஓகே இவ்வளோ வருஷம் நம்ம பண்ணதுக்கு ஒரு ரெக்கக்னிஷன் கிடச்சிருக்குன்ட்டு, அதுவும் இந்தியாவிலேருந்து ஒரே எடுத்தவங்கனால எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்துச்சு நான் அங்கே போய் நிற்கும் போது. ஏன்னா லைக் இந்தியன் சாஷ் கொடுத்தாங்க, அதை போட்டுட்டு நிற்கும் போது நம்ம கண்ட்ரியை ரெப்ரசன்ட் பண்ணிட்டு அங்கே நிற்கும் போது ரொம்ப பெருமைப்பட்டு நின்னாங்க.
சரி, ஏன் பெயிண்டிங் இவ்வளோ பிடிச்சிருக்கு உங்களுக்கு, என்ன காரணம்?
ஏன்னா மனசில் இருக்கிறத வந்து சில பேர் சொல்ல முடியாது, சொல்ல முடியாத நிலமையில பெயிண்டிங் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. ஸோ நிறைய நான் வந்து பெயிண்டிங்காக எக்ஸ்ப்ரெஸ் பண்ண ஆரம்பித்தேன். அண்ட் அதுதான் நான் மற்ற பேருக்கும் சொல்கிறது. It's a way of self expression சொல்வேன். அதனால தான் எனக்கு பெயிண்டிங் ரொம்ப பிடிக்கும்.
நீங்கள் பெண்கள் அவங்களோட ஃபீலிங் சம்மந்தமான ஆர்ட் வந்து ரொம்ப ஸ்பெஷலைஸ்டு அப்படின்னு சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டோம். அதுக்கான காரணம் என்ன? அந்த ஒரு இதை சூஸ் பண்ணதுக்கான ஒரு ரீசன் என்ன?
பொதுவாகவே பெண்கள்னால் நிறைய ஹேர்டில்ஸ், நிறைய ஆப்ஸ்டிக்கல்ஸ் வரும் அவங்க வாழ்க்கையில். அண்ட் பெண்கள் வந்து நிறைய வந்து வெளியே சொல்லவே மாட்டாங்க, என்ன நடக்குது என்ன நடந்துச்சுன்ட்டு. இப்போ யார் கேட்டாலும் ஓகே நான் இப்படி இருக்கேன் அப்படி இருக்கேன்னு சொல்லுவாங்க தவிர அவங்க வாழ்க்கையில் நடக்கிறது, கதவுக்கு பின்னாடி நடக்கிறது என்றைக்குமே யாருக்குமே வெளியே சொல்ல மாட்டாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் என்னோட ஃபுல் சீரீஸ். அதனால தான் என்னோட டைட்டிலே BEHIND CLOSED DOORS, கதவுக்கு பின்னாடி நடக்கிறது. பெண்களை பார்த்தீங்கன்னா அவங்க கண்கள் வந்து நிறைய பேசும். சேடாக இருக்காங்களா, ஹாப்பியாக இருக்காங்களா, என்ன ஏதுன்ட்டு. இந்த காலகட்டத்தில் நம்ம என்னதான் முன்னாடி வந்துட்டு இருந்தாலும் domestic violence, child marriage, rape அதெல்லாம் இன்னும் நடந்துக்கிட்டு தான் வருது. ஆனால் நிறைய பேர் வந்து சொல்ல மாட்டாங்க. டொமஸ்டிக் வயலன்ஸ் நடந்திருக்குன்னா அவங்க இவ்வளோ படித்தவங்களா இருக்காங்க, எப்படி பண்ணியிருப்பாங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வரும். இல்லாட்டி பொண்ணு பைத்தியம், அவ கேரக்டர் சரியில்லை, அதுதான் நெக்ஸ்ட்டு வரும். ஸோ இதெல்லாம் தாண்டி சொல்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும். அந்த தைரியத்தை வந்து என் பெயிண்டிங் வந்து கொடுக்கணுன்னு தான் நான் எதிர்பார்த்து நான் பண்ணேன். ஸோ நான் பண்ணி அங்கே எக்ஸிபிட் பண்ணும்போது நிறைய பேர் வந்து என்கிட்ட சொன்னாங்க, இந்த பெயிண்டிங்கை பார்த்தா என் வாழ்க்கை மாதிரி இருக்குது, நான் அனுபவிச்சதெல்லாம் அந்த பெயிண்டிங்கில் இருக்குது அப்படின்ட்டு. அப்போ தான் ரியலைஸ் பண்ணேன். ஒரு ஆள் இப்போ நீங்கள் நிற்கிறீங்க, நான் உங்ககிட்ட கேட்குறேன், உங்கள் வாழ்க்கையில் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் சொல்ல மாட்டீங்க. ஆனால் இதுவே ஒரு பெயிண்டிங்காக நான் டிஸ்பிளே பண்ணும்போது என் வாழ்க்கையில் இப்படி நடந்துச்சு, ஆனால் என்னால் சொல்ல முடியாமல் நான் தவிக்கிறேன்ட்டு சொல்கிறவங்க நிறைய பேர் என்கிட்ட வந்து பர்சனலாக சொன்னாங்க. ஸோ என்னோட இதை வந்து நான் அச்சீவ் பண்ணிட்டேன்னு தான் நினைப்பேன். என்னென்னா நிறைய பேர் வந்து அவங்க கதைகளை ரிலேட் பண்ணி அதை சொல்கிறதுனால.
Super option. ஏன்னா உங்களோட ஆர்ட்டுக்கு ஒரு பர்பஸ் இருக்குது, அது உலகளாவிய ஒரு பர்பஸ், அது உலகத்தில் இருக்க எல்லா பெண்களும் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு பர்பஸ். அதனால தான் நீங்கள் இவ்வளோ ரீச், இவ்வளோ ஹைட்டுக்கு போகிறீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப சந்தோஷம், நம்ம நாட்டை ரெப்ரசென்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னும் போது. இப்போ உங்களோட பெயிண்டிங்ஸ் அதை பற்றி பார்த்துடலாமா?
கண்டிப்பாக சார், வாங்கப்பா.
So this is the first time என் லைஃப்பில் ஒரு ரூம் ஃபுல்லாக ஒரு பெயிண்டிங்ஸ் நான் பார்க்குறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு பெயிண்டிங் எது பெஸ்ட்டு எது பெஸ்ட்டு கொஞ்சம் கீழேன்னு செலக்டே பண்ண முடியல, எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ இந்த பெயிண்டிங் என்னது, இது என்ன சொல்ல வருது இந்த பெயிண்டிங்?
இது வந்து ஒரு அப்ட்ராக்ட் சிட்டிஸ்கேப். நீங்கள் வந்து ஒரு வால்ஸ் எல்லாம் எடுத்தீங்கன்னா வெறும் நீங்கள் கம்பி அந்த மணல் இருக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து ஒரு மணல் கம்பியாக தான் பார்ப்பாங்க. ஆனால் நான் வந்து அது கலர்ஸ் கொடுத்து அப்ட்ராக்டாக சிட்டிஸ்கேப் எப்படி இருக்கும்னு நான் பண்ணியிருக்கேன்.
நான் அந்த ரூம்குள்ளே வந்தோடனே ஃபஸ்ட்டு நோட்டீஸ் பண்ணது இந்த பெயிண்டிங் தான். ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப யதார்த்தமாக இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி நிறையா பெண்கள் வந்து அவங்க லைஃப்பை கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு பெயிண்டிங்காக இருக்குது. இதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க தைரியமாக இருப்பாங்க, ஒருத்தவங்க அழுகுறாங்க, ஒருத்தவங்க பயந்துட்டு இருக்காங்க. இது வந்து ஹேண்ட் கஃப். அது வந்து நம்ம என்ன டெபிக் பண்ணுதுன்னா, இப்போது பெண்கள் வந்து யூஸ்வலாக கையில் வந்து ஹேண்ட் கஃப் போட்டு சப்டியூ இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்ன்ட்டு ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் போட்டிருக்காங்க. அதையும் தாண்டி வெளியே வந்து உண்மைக்காக நியாயத்துக்காண்டி அவங்களுக்காக நிற்கிறாங்களா, இல்லாட்டி பயந்து போய் வாயில் வந்து பிளாஸ்டர் ஒட்டி யாரும் பேசக்கூடாதுன்னு சொல்கிற பெண்கள் இன்னும் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் இது டெபிக் பண்ணுது.
சூப்பருங்க. அண்ட் நீங்கள் வந்து எல்லா பெயிண்டிங்ஸும் அப்சர்வ் பண்ணது என்னோடய ஃபேவரேட் இதுதான். ரொம்ப யதார்த்தமாக இருந்தது இந்த பெயிண்டிங், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது எப்படி உங்களுக்கு இந்த ஐடியா வந்தது? அண்ட் இது என்ன மாதிரியான ஒரு பெயிண்டிங், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இந்த பெயிண்டிங் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் வந்து இருக்க மாட்டா. இந்த அம்பாஸ்டர் கார்லாம் வந்து இப்போது எதுவுமே இல்லை, ரொம்ப கம்மியாயிடுச்சு. எஸ்டிடி, ஐஎஸ்டி, பிசிஓ பூத் வந்து ஆல்மோஸ்ட் வேனிஷ் ஆயிடுச்சு. ஸ்கூட்டர்ஸ் கம்மியாயிட்டு வருது. ரிக்ஷா ஃபியூ ஃபியூ ஏரியாஸில் தான் இருக்குது. இந்த ஆயில் டின் கேன்லாம் வந்து அந்த பொட்டி கடையிலலாம் இருக்குது. நம்ம சின்ன வயசில் வந்து ஓடி போய் சிப்ஸ் பேக்கெட், பஜ்ஜி, போண்டாலாம் வாங்கிட்டு வருவோம். அதுவும் இப்போ குறைஞ்சிட்டே வருது. அங்கங்கே பார்த்தீங்கன்னா பெயிண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க, ரூஃப் ஹவுசஸ். இந்த ஹோல் சினாரியோவே இன்னொரு 10 வருஷத்துக்கு கழிச்சு நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு யாருக்குமே தெரியாது. இப்போவே நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இது என்னது, இந்த மாதிரி வண்டி நாங்கள் பார்த்ததில்ல, இது இந்த வண்டியில் நாங்கள் போனதில்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் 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 ஜென்ரேஷனுக்கு நம்ம ஊர் எப்படி டெவலப் ஆகி வந்துச்சுன்னு காட்டணுன்னு தான் இந்த பெயிண்டிங் வந்து நான் பண்ணேன். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 வீக்ஸ் எடுத்துச்சு பண்ணுறதுக்கு.
3 வீக்ஸ்.
ஏன்னா நிறைய லேயர்ஸ் அண்ட் இது ஆயில் பெயிண்டிங்னால நான் காஞ்சக்கப்புறம் தான் நெக்ஸ்ட் லேயர் பண்ணுவேன்.
அப்ஷனா, உங்களோட ரீசெண்ட் பெயிண்டிங்ஸ்னு நீங்கள் இதை சொன்னீங்க. ஸோ இது என்ன சொல்ல வருது இந்த பெயிண்டிங்?
பெண் வந்து தைரியமாக வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. சில பேர் வந்து பயந்த மாதிரி இருக்க மாதிரி இருப்பாங்க. பட் தைரியமாக நம்ம ஃபேஸ் பண்ணணும். எனி சுச்சுவேஷன் எனி யார்ட் நியாயத்துக்கு நிற்கணும். அண்ட் யாருக்கும் வந்து பயப்படாமல் வந்து நம்மளோட வியூ பாயிண்ட்ஸை இது சொல்லணும். சொசைட்டி என்னதான் சொன்னாலும், மற்ற பேர் என்னதான் சொன்னாலும், என்றைக்குமே வந்து நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் நம்மளால் இந்த வேர்ல்டை சேஞ்ச் பண்ண முடியும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளோட ஓல்டு ஸ்பென்சர் பிளாசா. நானே வந்து இதை பார்த்ததில்லை, பட் என் பேரண்ட்ஸ் பார்த்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஒரு புது பில்டிங், நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் பார்க்க போகிறது இன்னொரு புது பில்டிங். ஸோ அதெல்லாம் அந்த பில்டிங்ஸ் எல்லாம் நியூ நியூவாக டெவலப் ஆகிறதுக்குள்ளார எல்லாத்தையும் நான் கேன்வஸில் கேப்சர் பண்ணணுன்னு தான் நான் பண்ணியிருக்கேன் இந்த பெயிண்டிங்ஸை. ஸோ இந்த சீரீஸ் ஆஃப் பெயிண்டிங்ஸ் ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா old buildings replace by the new buildings.
So Afshana, நீங்கள் வந்து இப்போது அடுத்தபடியாக ட்ரெயின் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோம். அதுக்கு ஸ்டார்ட் பண்ணதுக்கு எதுவும் ரீசன் இருக்கா?
நான் 10 இயர்ஸாக டீச் பண்ணிகிட்ருக்கேன் under my name Hues by அஃப்ஷன்ட்டு. First start பண்ணும்போது ஒரு ஃபியூ கிட்ஸோட தான் ஸ்டார்ட் பண்ணேன். ரொம்ப சீரியஸாக அப்படிலாம் இல்லை, ஓகே நம்மளுக்கு தெரிஞ்சதை நம்ம மற்ற பேர் கற்றுக் கொடுக்கணுன்னு தான் இது பண்ணேன். பட் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வர ஆரம்பித்தாங்க. வெளிநாட்கள்லேருந்து நிறைய பேர் எனக்கு சொல்லிக் கொடுங்க, இந்த மாதிரி இது பண்ணணும் அதை பண்ணணுன்ட்டு நிறைய பேர் வர ஆரம்பித்தாங்க. சரி ஓகே அப்போ அடுத்த ஃபியூ இயர்ஸ் இதை கண்டினியூ பண்ணலான்ட்டு கண்டினியூ பண்ண ஆரம்பித்தேன். ஒரு பாயிண்ட் எப்படி ஆயிடுச்சுன்னா, ஓல்டு பீப்புள், யங் பீப்புள், எனக்கு ஒர்க்கில் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது, அதனால நான் ஆர்ட் கற்றுக்கிறேன்னு சில பேர் வந்தாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் வந்து ஒரு ரெக்ரியேஷ்னல் பர்பஸ் அண்ட் அவங்களுக்குன்ட்டு நான் எனக்குன்னு நான் ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறேன், அது ஆர்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு வரவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஓகே இதை கொண்டு வந்து மற்ற பேருக்கு எவ்வளோ பெனிஃபிட் ஆகுதுன்னு தெரிஞ்சு அப்படி நான் கண்டினியூ பண்ணுறேன். இந்த தொழிலை வந்து ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அவமானமாக பேசுவாங்க, ஒரு ஆர்ட் தானே, ஒரு கிரியேட்டிவ் ஃபீல்டு தானே. இந்த தொழிலில் எனி கிரியேட்டிவ் ஃபீல்டில் நிறைய பேர் வந்து இது பண்ணுவாங்க. ஏன்னா இது ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ப்ரொஃபஷனாக அவங்க பார்க்க மாட்டாங்க. ஆனால் இதையும் வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஜனங்க அதை கன்சிடர் பண்ணி பார்க்கணுன்னு தான் வந்து நான் ஏம் பண்ணி மற்ற எல்லாரையும் எடுகேட் பண்ணிட்டு இருக்க reason, one of the reason அதுதான்.
நீங்கள் இது மாதிரி இப்போ எப்படி இந்த ஒரு பிக்சர் மூலியமா ஒரு விமனோட ஒட்டுமொத்த ஃபீலிங்ஸும் நீங்கள் வெளிப்படுத்துறீங்களோ, அது மாதிரி நிறையா ஆர்ட் நீங்கள் பண்ணணும். அது ரொம்ப பர்பஸ்ஃபுல்லான ஒரு ஆர்ட்டாக இருக்கணும் அப்படின்றதையும் நான் கேட்டுக்கிறேன்.
Thank you, thank you, thank you sir.
Thank you so much.